இவன மாதிரி ஒரு கஞ்சனை பார்க்கவே முடியாது. சேனல்ல இருக்க பப்ளிக் போன்ல 3 நிமிஷம் ஃப்ரீ கால் ஆஃபர் பண்ணுவாங்க. சோ இவன் ஒவ்வொரு டைமும் 2 நிமிஷம் 51 செகண்ட்ல கரெக்டா கால் கட் பண்ணிடுறான். வாட்டர் பில்லை குறைக்கிறதுக்காக காமன் பைப்ல எல்லாருக்கும் தனித்தனி மீட்டரை ஃபிட் பண்ணிடுறான். இதனால அவனுக்கு நிறைய காசு மிச்சமா அந்த இன்ஸ்டலேஷன் காஸ்டையும் ஒரு வருஷத்துல எடுத்துறான். அதுக்கப்புறமா அவன் சோஃபா வாங்க போறப்ப ஆயன் யுவானுக்கு ஒரு அழகான சோஃபாவை பார்க்கறான். ஆனா அது அவனுக்கு எக்ஸ்பென்சிவா தெரிய பழைய பொருட்கள் எல்லாம் சீப்பா வாங்கி அவனே அந்த சோஃபாவை செஞ்சிடறான். அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த சோஃபாவை அவனால படிக்கட்டுல கொண்டு வர முடியல. சோ அவன் ஜன்னல் வழியா கொண்டு வரலாம்னு ட்ரை பண்ணான். அப்பவும் அது உள்ள நுழைய மாட்டேங்குது. பார்த்தா அவன் செஞ்சது வீணா கூடாதுன்னு அதை ரெண்டா கட் பண்ணி உள்ள கொண்டு வந்து போட்டுறான். அதுக்கப்புறமா அவன் ஒவ்வொரு வாரமும் பிசினஸ்க்காக கிராமத்துக்கு டிராவல் பண்றான். அப்ப டிராவல் டைம்ல கூட சும்மா இருக்க கூடாதுன்னு ஆன் the வேன்னு மீன்களை வாங்கி கிராமத்துல இருக்கவங்க கிட்ட அதிக விலைக்கு வித்துறான். அதே நேரத்துல கிராமத்துல இருக்கவங்க கிட்ட முட்டையை வாங்கி சிட்டிக்கு வந்து ஹை மார்ஜின்ல வித்துறான். இதனால அவனோட சேவிங்ஸ் அதிகமாயிட்டே போகுது. அப்ப சடனா ஒரு நாள் அவன் கம்பெனில அவனை சேல்ஸ் மேனேஜரா ப்ரோமோட் பண்ணிடுறாங்க. ஆனா இதனால அவனுக்கு இன்னும் பணம் கிடைக்க போகுதுன்னு பார்த்தா அங்கதான் அவனுக்கு பெரிய ட்விஸ்ட் காத்திருக்கு. ஆல்ரெடி டவுன்ல போயிட்டு இருந்த அவன் கம்பெனி ப்ராடக்ட்டை மொத்தமா அவன் தலையில கட்டி அவனோட ஒட்டுமொத்த சேவிங்ஸையும் காலி பண்ணிடுறாங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.